நல்ல தொண்டரோட ஒரு கூட்டம் இருக்கணும், குருவோட அனுகிரகம் இருக்கணும், தன்னை அர்ப்பணித்து இருக்கக்கூடிய செயல்பாடு இருக்கணும். அததான் அபிராமி அந்தாதியில சொல்றார். ஒவ்வொருத்தரோட மைண்ட் இங்க இருக்கலாம், ஆனா அந்த புத்தி, மனம், சித்தம், அகங்காரம் நாலும் ஒன்னா சேர்ந்தாதான் அந்த தெளிவு பிறக்கும். அதனால்தான் தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே தெளிவு. அப்ப என்ன ஆகும்னு கேட்டேன்னா, அந்த தெய்வத்தோட அந்த ஆரா என்று சொல்லக்கூடிய சக்தி நிபாதமானது அவளுக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அநாகதம் என்று சொல்லக்கூடிய அந்த மனசுல புகுந்து சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தியை தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முக்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை என்றே.